தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அதனால தான் முத்துவும் மீனாவும் அம்மா அப்பா இல்லாத கிருஷ நம்ம தத்துக்கெடுத்து வளர்க்குறோம். ஆனால் அம்மா அப்பா இல்லாத எத்தனையோ குழந்தைங்க கூட நல்ல சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாள் நம்மனால முடிஞ்சது அந்த குழந்தைங்களுக்கு செய்யலாம் அப்படின்னு மீனா ஐடியா கொடுத்து முத்துவும் மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மா அப்பா இல்லாத குழந்தைங்களுக்கு அன்னதானம் போடுறது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க தாண்டவம் ஆடுன முத்து, இவ்வளவு கேவலமா எங்க அம்மா இருப்பாங்கன்னு சத்தியமா நினைக்கல. இப்படி இருக்கிறவங்க நாளைக்கு கிருஷ கொல்றதுக்கு கூட தயங்க மாட்டாங்க மீனா. அதனால கிருஷையும் கொண்டு போய் நம்ம ஆசிரமத்திலேயே விட்டுறலாமா அப்படின்னு சொல்றாங்க. அதான் நம்ம இருக்கோம்ல, வார வாரம் ஏன் 2 நாளைக்கு ஒரு தடவை போய் அவனை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லவும், என்னங்க இப்படி பேசுறீங்க, அவன் இப்பதான் தன்னோட அம்மாவை இழந்துட்டு நிக்கிறான், அவனை போய் ஆசிரமத்துல விடுன்னு சொன்னா அவன் எப்படிங்க இருப்பான், நம்மளையே நம்பி வந்திருக்கான் அப்படின்னு சொல்லவும், சரி நீ சொல்றதும் சரிதான் அப்படிங்கிறாங்க. அப்பா உடனே இங்க மீனா இருந்துகிட்டு, ஏங்க நம்மளுக்கு குழந்தை இல்லைன்னு உங்க அம்மா எத்தனையோ தடவை என்னை அசிங்கப்படுத்தியிருக்காங்க. இப்ப குழந்தையே இல்ல, குழந்தை இருந்தும் அனாதாசிரமத்துல இருக்க எத்தனையோ பிள்ளைங்க வயிறார சாப்பாடு சாப்பிடாம இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இன்னைக்கு ஒரு நாள் நம்ம கையார சமைச்சு கொண்டு போய் அவங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு மீனா கேக்குறாங்க. உடனே முத்து இருந்துகிட்டு, இதென்ன கேள்வி மீனா, என்கிட்ட கேட்கிற பழக்கமெல்லாம் வச்சுக்கிட்ட, உன் மனசுக்கு ஏத்த மாதிரி உனக்கு என்ன தோணுதோ எல்லாத்தையும் செய்யி, பணம் தானே செலவாகும், நம்ம என்ன மற்றவங்க மாதிரி சும்மா அடாவடித்தனமான செலவா பண்ண போறோம், எல்லாமே சரியான செலவு தான். சாப்பாடு போடுறத செலவாவே கணக்குல ஏத்துக்க கூடாது, ஒருத்தவங்களோட பசியை தீக்கிறது நம்மளுக்கு ரொம்ப கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா முத்துவும் மீனாவும் ரெண்டு பேரும் அண்ணாமலை கிட்ட போய் சொன்னதும் அண்ணாமலையும் சரின்னு சொல்லிடுறாரு. விஜயா இருந்துகிட்டு, அதுங்க இல்லாததுங்களுக்கெல்லாம் சோறு கொண்டு போய் கொட்டி என் சொத்தை அழிக்கலாம்னு இருக்கிறான் இவன், அவனோட சேர்ந்துகிட்டு இவளும் ஆட்டமா ஆடுறா, அதானே வெறும் பையன் வீட்டுல இருந்து பொண்ணு கட்டிட்டு வந்தா அந்த புத்தி தானே இவளுக்கும் இருக்கும் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. இதை கேட்டதுமென்ட்டு மீனா காதுக்கே வாங்கிக்காம முத்துவும் மீனாவும் காய்கறிகள்லாம் வாங்க கிளம்புறாங்க மார்க்கெட்டுக்கு. அதுக்கப்புறமா கிருஷ் இருந்துட்டு தன்னோட வர்றேன் அப்படின்னு முத்துவுட்டையும் மீனா கிட்டையும் சொல்றனால ரெண்டு பேரும் மென்ட்டு கிளம்பி போறாங்க. முத்துவும் மீனாவும் போறதை பார்த்துட்டு அங்க போய் காய்கறி எல்லாம் வாங்கிக்கிட்டு வராங்க. வந்ததுமேன்ட்டு இன்னைக்கு 12 மணிக்கு மதியான சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணிடணும் அப்படின்னு முத்து மீனா வேக வேகமா சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து கிருஷும் அங்க வீட்டுல இருக்க எல்லாருமே ஹெல்ப் பண்றாங்க. மனோஜையும் விஜயாவையும் தவிர ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான். அதனாலதான் அதுங்க ரெண்டும் ஒரு வரவே மாட்டேங்குது. நல்லது செஞ்சா புண்ணியம் வந்துரும்ல, அதனாலதான் அவங்க கெட்டதே செஞ்சு கடைசி வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிற ஒரே ஆள் மனோஜும் விஜயா மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அடுத்தடுத்து வேலையை ஆரம்பிக்கிறாங்க. சுருதி இருந்துகிட்டு இங்க ரவியை இன்னைக்கு ஒரு நாள் நீ ரெஸ்டாரண்ட் போவேனா, குழந்தைங்களுக்காக அண்ணி உங்க அண்ணி மட்டும் எவ்வளோதான் சமைப்பாங்க அப்படின்னு சொல்லவும் ரவியும் ரெஸ்டாரண்ட் லீவு போட்டுட்டு மீனாவுக்காக அங்க சமைக்கிறதுக்கு களத்துல இறங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு பிடிச்சது அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து மீனாவும் முத்துவும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே செஞ்சு முடிச்சதும் அங்க சுருதி, ரவி, அதுக்கப்புறம் முத்து, மீனா இவங்க எல்லாருமாவே சேர்ந்து போறாங்க. எப்படியாச்சும் குழந்தைங்களுக்கு இந்த சாப்பாட்டை நல்ல சாப்பாட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்ல சாப்பாட்டெல்லாம் ஏத்திட்டு போறாங்க. அங்க போய் பார்த்தா அவ்வளோ குழந்தைங்க. அந்த குழந்தைங்களை எல்லாம் பார்க்கும்போது மீனாவுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. ச்சே, இவ்வளோ குழந்தைங்களுக்கு அம்மா அப்பா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ பேரு குழந்தை இல்லாம இருக்காங்க. அவங்க எல்லாம் எல்லாருமே ஒரு ஒரு குழந்தைய தத்துக்கெடுத்தா கூட இந்நேரம் அனாதை ஆசிரமமே இருந்திருக்காது அப்படின்னு மீனா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வந்து யாருக்குமே வரக்கூடாது, ஆனா குழந்தை இல்லாட்டியாலும் பரவாயில்ல, தனக்கு பிறந்த குழந்தைய தான் வளர்க்கணும்னு சில ஈகோ பிடிச்சவங்களாம் இருக்காங்க அப்படின்னு மீனாவும் அங்கிருந்த எல்லா குழந்தைங்கள்ட்டையும் போய் யார் யாருக்கு என்ன வேணும் அப்படின்னு ஒரு லிஸ்டே போடுறாங்க. அதுக்கப்புறமா அங்கிருந்த ஒரு குட்டி குழந்தை சொல்லுது, ஆன்ட்டி உங்களை நான் என்னன்னு கூப்பிடட்டும், ஆன்ட்டினே கூப்பிடட்டான் அப்படின்னு சொல்லவும் அம்மானு கூப்பிடட்டா ஆன்ட்டி, எனக்கு அம்மாவே இல்லை, நான் பிறந்ததுல இருந்து எங்க அம்மா மூஞ்சிய பார்த்ததே இல்லை ஆன்ட்டி அப்படின்னு அந்த குழந்தை பேசுற பேச்சை கேட்டு மீனாவுக்கு அங்க மனசே நொறுங்கி போயிருது. ஏமா என்ன அம்மானே கூப்பிடு, உன்னோட அம்மா மாதிரி என்ன நினைச்சுக்க அப்படின்னு மீனாவுக்கு கண்ணே கலங்குது அந்த பொண்ணு பேசுனதை கேட்டு. இதனால மீனா ரொம்ப மனசு உடைஞ்சு போய் முத்துக்கிட்ட சொல்றாங்க, ஏங்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் போனா என்னால அங்க அழுதேருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்த குழந்தைங்களை எல்லாத்தையுமே கூப்பிட்டு வரிசையா உட்கார வச்சு அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறுறாங்க மீனா. இதப்பா ரோகிணி, சுருதியும் ரோகிணி ரெண்டு பேரும் போட்டோ எடுக்கிறாங்க, வீடியோவா எடுக்கிறாங்க. உடனே மீனா இருந்துகிட்டு, இங்க பாருங்க சுருதி ரோகிணி ரெண்டு பேரும் வீடியோ எடுக்கிறத நிப்பாட்டிட்டு குழந்தைங்களோட பசியை தீருங்க. நம்ம செய்யற கெட்டது மட்டும் ஊர்ல இருக்க எல்லாருக்குமே தெரியணும், ஆனா நம்ம செய்யற நல்லது எப்பயுமே யாருக்குமே தெரியக்கூடாது, அதுதான் நம்ம செய்யற புண்ணியம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க எல்லாருமே சாப்பாட்டை போட்டு அதை வீடியோ எடுத்து அதுல பணம் சம்பாதிக்கிறாங்க. ஆனா அந்த பொழப்பு நம்மளுக்கு தேவை கிடையாது. ஒருத்தருக்கு செய்யற நல்லது வெளியே போகக்கூடாது. அதுவும் நம்ம என்ன பண்றோம், பசி ஆத்துறோம், அந்த பசி ஆத்துறத யாருக்குமே சொல்லாம செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் ரோகிணியும் சுருதியும் சாரி சொல்லிட்டு அங்க குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட தான் கிருஷ்ணனையும் உட்கார வச்சு ரோகிணி சாப்பாடு போடுறாங்க. என் பெத்த புள்ளைக்கு இன்னைக்கு தான் என் கையால சாப்பாடு போடுறேன்னு ரோகிணி அந்த ஒரு செகண்ட் அழுகிறாங்க. அதுக்கப்புறமா இங்க சாப்பாடெல்லாம் போட்டு முடிச்சதும் குழந்தைங்க சாப்பாட்டை பார்த்து அவ்வளோ வந்து இது சாப்பாடா அவ்வளோ ருசிச்சு ரசிச்சு அப்பதான் அங்க மீனாவை கூப்பிட்டு, அம்மா இன்னைக்கு சாப்பாடு அவ்வளோ சூப்பராக இருக்குது, யார் சமைச்சது அப்படின்னு சொல்லி கேட்கவும் நான் தாண்டா சமைச்சேன் அப்படிங்கிறாங்க. இவ்வளோ ருசியான சாப்பாட்டை நாங்கள் சாப்பிட்டதே கிடையாது. இங்கே ஹாஸ்டலில் அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் போடுவாங்க, அதுவும் அதிகமாலாம் போட மாட்டாங்க. ஒரு டைம் சாப்பிட்டுட்டு இன்னொரு டைம் வந்து கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. எங்களுக்கு பசிக்கும், நாங்கள் தண்ணியை குடிச்சிட்டு படுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை சொல்கிறத கேட்குறாங்க. இதையெல்லாம் கேட்டு மீனாவுக்கு ரொம்ப மனசு உடஞ்சு போயிடுது. ஒரு பச்சை குழந்தை எப்படியெல்லாம் பேசுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு, இனிமே கவலைப்படாதீங்க ஆன்ட்டி, வீக்லி ஒன்ஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி என் கையாலேயே சமைச்சு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும் அங்கே இருக்க எல்லா குழந்தைங்களும் ஐ ஜாலி ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் சாப்பிட்டுட்டு வந்ததும் கொஞ்ச நேரம் அவங்களோடையே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் முத்துவும் பிளான் பண்றாங்க. இங்க சுருதி இருந்துட்டு எனக்கு டப்பிங்க்கு டைம் ஆச்சு, நான் கிளம்பட்டான் அப்படின்னு சொல்லுவோம். சரி நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் எல்லாரும் சேர்ந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பா உடனேன்ட்டு கிறிஷை பார்த்து, பரவாயில்ல உனக்காச்சும் அம்மா அப்பா இருக்காங்க, இந்த உனக்கு அழகான குடும்பம், இவங்க ரெண்டு பேரும் உன்னோட அப்பா அம்மாவா அப்படின்னு அதுல ஒரு குழந்தை கேக்குது. அதுக்கு உடனே கிறிஷ் இருந்துகிட்டு, இவங்க என்னோட அப்பா அம்மா இல்ல, அங்கிள் ஆன்ட்டி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா ச்சே, உனக்கும் எங்களை மாதிரி அப்பா அம்மா இல்லையா, இறந்து போயிட்டாங்களா அப்படின்னதுமேன்ட்டு கிறிஷ் எதுவுமே சொல்லாம வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நீயும் எங்களை மாதிரி இந்த ஆசிரமத்திலேயே வந்து இருந்துக்கலாம்ல, ஆன்ட்டி தான் வீக்லி ஒன்ஸ் சாப்பாடு கொண்டு வரேன்னு சொன்னாங்கல்ல, எங்க கூடயே இருந்துக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் கிறிஷ் இருந்துகிட்டு, நாளா உங்களோட இருக்க மாட்டேன், எனக்கு இங்க இருக்கவே பிடிக்காது, நான் இவங்களோடயே போயிருவேன் அப்படின்னு சொல்லவும், நீ அப்படிலாம் சொல்லாத, எவ்வளோ நாள் இவங்களே உன்னை பார்த்துக்குவாங்க, அவங்களுக்குன்னு குழந்தை வந்துருச்சுன்னா உன்னை பார்த்துக்க மாட்டாங்க, புரியுதா, நீயும் கொஞ்ச நாளைக்கு இங்க இருந்து பாரு, உனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க அப்படின்னு குழந்தை சொல்றதை கேட்டதுமேன்ட்டு கிறிஷ் வேகமா இங்க முத்துவை தேடி ஒடியாந்துடுறாங்க. வந்ததுமே என்னடா கிறிஷ் அப்படின்னு சொல்றாங்க. வாங்க அங்கிள் போலாம், இங்க இருக்க வேண்டாம், எனக்கு பிடிக்கவே இல்லை இங்க இருக்க அப்படின்னு சொல்றாங்க. என்னடா இப்படி சொல்ற? ஆமா அங்கிள், இங்க ஒரு பொண்ணு என்னை இங்கேயே இருந்துக்கன்னு சொல்றாங்க, அவங்களோட நான் எப்படி இருப்பேன், எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே மீனா இருந்துகிட்டு, அப்படிலாம் சொல்லக்கூடாது கிறிஷ், அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் அதோட வலியும் வேதனையும் தெரியும், நீ தான் உங்க அப்பா அம்மா இல்லைன்னு சொல்லி நீ வருத்தப்படாத, உங்களுக்கு நான் இருக்கோம், ஆனா கொஞ்ச நாச்சும் அந்த பொண்ணுங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்க கிரிஷ் அப்படின்னு சொல்லவும், இங்க பாருங்க ஆன்ட்டி அவங்க ரொம்ப பேசுறாங்க, வாங்க நம்ம போலாம் அப்படின்னு கிளம்பி புடிவாதத்துல வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வந்ததுமேன்ட்டு அண்ணாமலை, என்னப்பா சிறப்பா முடிஞ்சதா அன்னதானமெல்லாம் அப்படின்னு சொல்லவும், எல்லாமே சரியா போச்சுப்பா, எல்லாம் நல்லா நடந்துச்சுப்பா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா எங்க கிறிஷ் இருந்துட்டு, தாத்தா எனக்கு அங்க போகவே பிடிக்கல தாத்தா, அங்கிள் ஆன்ட்டி தான் என்னை கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும், என்ன கிறிஷ் சொல்ற, ஏன் பிடிக்கல உனக்கு அப்படின்னு சொல்லவும், இல்லை அங்கே இருக்க இருக்க அங்கே இருக்க யாருமே எனக்கு பிடிக்கல தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு சரி இவங்க என்னென்னமோ இந்த பையன் சொல்கிறான், என்னத்தை போய் கேட்டுக்கிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் இங்கே மீனாவும் முத்துவும் கிருஷ்ண கூட்டிட்டு உள்ளே போகும்போது விஜயா வராங்க. பார்த்தீங்களாங்க, அம்மா அப்பா இல்லாத பிள்ளைங்க இருக்கிற ஆசிரமத்தில் இந்த சண்டீர்னால இருக்க முடியாதான். இவன் பெரிய ஆள் இல்லை, சின்ன வயசுலயே அப்பனையும் ஆத்தாளையும் முழுங்கி புட்டு இப்போ இங்கே வந்து இருக்கிறான். இங்கே போகிறதுக்கு பிடிக்கலையாம், அதான் சொகுசு கண்டுக்கிட்டான். அவன் அப்பா அம்மா இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கிறவன் இன்னைக்கு சொகுசு கண்டுக்கிட்டு இப்படி எல்லாம் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். இவனை சொல்லி குத்தமில்ல, இவனை பெத்து விட்டுக்கிட்டு செத்துட்டாளே அவங்க ஆத்தாக்காரி, அவளை சொல்லணும் அப்படின்னு சொல்லி கோபமா இருக்காங்க. என்ன விஜயா இப்படி எல்லாம் பேசுற, அவனுக்கு நம்மளோட சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறான். தாத்தா பாட்டி சித்தப்பா சித்தி அப்பா அம்மான்னு இவங்க நம்மளோட மிங்கிள் ஆயிட்டான் அந்த பையன், அதனால அவனுக்கு அங்க போக பிடிக்கலன்னு சொல்றான். இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஒன்றும் தப்பு இல்லடி சாமி, நான் சொல்றது தான் உனக்கு அத்தனையும் தப்பா தெரியும். இங்க பாரு, நான் சொல்றது உனக்கு எல்லாமே தப்பா தெரிஞ்சா அதை உன்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அமைதியாயிரு விஜயா, எல்லாமே ஒரு நாள் சரியாகும்னு சொல்றாங்க. ஆனா நீ மட்டும் ஏன் எதையுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? சின்ன குழந்தைங்கள சின்ன குழந்தைங்க மாதிரி ஃபேஸ் பண்ணணும், அதை விட்டுட்டு இவங்க யாரும் நம்ம கிட்ட சொல்றதுக்கு, இவங்க என்ன சொன்னாலும் அதை நம்ம கேட்கக்கூடாதுன்னு ஒரு முடிவோட இருக்க, உன்னைய யாராலையும் திருத்த முடியாது விஜயா அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஏங்க யாரு திருத்தணும்? என்ன யாருமே திருத்த தேவையில்ல, எனக்கு தெரியும் என்னோட குடும்பத்தை எப்படி ஓட்டணும், எனக்குன்னு யாரும் எதுவும் கொடுக்கணும்னு அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமேட்டு ஆமா ஆமா அவங்க சொல்றதை கேளுங்க முதல்ல, ஏன்னா அவங்க தானே இத்தனைக்கும் காரணம், எது சொன்னாலும் அந்த பிள்ளைங்க இப்படி கெட்டு போனதுக்கு காரணமே விஜயா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்ட நம்ம முத்துவுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு இவங்க பேசிக்கிட்டது. அம்மாவுக்கு இன்னும் கிருஷ்ண மேல உள்ள கோபம் தீரலை போல, அதனால தான் கிருஷ்ண பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க. இதுக்கு மேலையும் எங்க அம்மா கிட்ட கிருஷ்ண இருக்க வைக்கிறது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஒரு பிளான் பண்றாங்க. அம்மாவை இங்க வச்சிருக்கிறதே வேஸ்ட்டு, அம்மா இங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு முத்து பிளான் பண்ணாலும் விஜயா சொல்றாங்க, இது என்னோட வீடு, என்னை விட்டு யாரும் வெளியே அனுப்ப முடியாது, நானா வெளியே போனா மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆணவத்துல ஆடுறாங்க. அப்பதான் இங்க அண்ணாமலை இருந்துகிட்டு, முத்து நீ கொஞ்சம் கம்முன்னு இருடா, அவ அப்படிதான் எப்பயுமே இப்படிதான் பண்ணுவா, நீ அவ கண்டதை சொல்றான்னு காதுல வாங்கிக்காத, உங்க அம்மாவை பத்தி தான் உனக்கு தெரியுமில்லப்பா, ஏன்பா திருப்பி திருப்பி அத அவளையே சொல்லிக்கிட்டு இருக்க, அவ ஒரு ஆளுன்னு நீ ஏன்டா அவ சொல்றதெல்லாம் காதுல வாங்கிக்கிற, சொல்றத என்னைக்குமே கேட்காதடா அப்படின்னு சொல்றாங்க. இல்லப்பா, ஒரு பச்சை குழந்தை, அந்த குழந்தைய போய் அவங்க இப்படிலாம் பேசுறாங்களே, எப்படிப்பா அவங்களுக்கு மட்டும் இப்படிலாம் மனசு வருது, ஏன் சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறாங்க? எனக்கு தான் ரொம்ப கேவலமாக இருக்குது. ஏன் தான் இவங்க இப்படி பண்ணுறாங்களோ? அம்மா மற்றவங்களுக்காக எவ்வளவோ கேவலம் கெட்டின வேலையெல்லாம் செய்கிறாங்க. எங்கே கடத்தி கொண்டு போய் இந்த பையனை ஏதோ பண்ணணும்னு நினச்சாங்க. நாளைக்கு அவங்க பாட்டி வந்து கேட்டால் நம்ம என்னப்பா பண்ண முடியும்? ஏன்பா அம்மா மட்டும் இப்படி இருக்காங்க, புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், சரி விடுப்பா, அவளோட போக்கு அப்படிதான், அவள் அப்படிதான் நினச்சிக்கிட்டா நம்ம தான் எப்போ நம்ம மனசை தேத்திக்கணும். அதை விட்டுட்டு நம்ம சரியாக இருந்தால் போதும், நம்மளை சுற்றி இருக்க எல்லாருமே சரியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனம். அப்படி யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம ஒழுங்காக இருந்தால் போதும்ப்பா. பாவம் பரிதாபம் பார்க்கறது நம்மளோட போகட்டும், ஆனால் உங்கள் அம்மா காரி எப்பயுமே அப்படி இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி முத்துவையும் விஜய் ரோஹிணியையும் மீனாவையும் சமாளிக்கிறாங்க.